Hi viewers, cloud news Tamil top சேனல்ல உங்க அனைவரையும் அன்புடன் வரவேற்பது நான் சதீஷ். இன்னைக்கு நம்ம எபிசோட்ல பார்க்கக்கூடிய விஷயம் வந்து கருங்கல் தோற்றம் அப்படிங்கிற டைட்டில தான் வந்து பார்க்க போறோம். இந்த டைட்டில வந்து மிக சுவாரஸ்யமான விஷயம் வந்து அமைஞ்சிருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம இந்துக்கள் கோயில்ல வந்து பெரும்பாலும் கருவறைகள்ல இருக்கக்கூடிய சிலை தெய்வ சிற்பங்கள் வந்து கருப்பு நிறமாக இருப்பதற்கான காரணம் என்ன அப்படிங்கறத தான் வந்து இந்த கண்டென்ட்ல நம்ம பார்க்க போறோம். இது வந்து நிறைய பேருக்கு தெரியாம இருக்கும். இந்த வீடியோ மூலியமா ஒரு தெளிவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு வந்து போகநாதர் ஒரு கதை வந்து சொல்றார் அந்த பாடல்ல, என்ன அப்படின்னு பார்த்துடலாம். அன்றொரு காலத்துல அந்தகாசுரன் அப்படிங்கிற ஒரு அசுரன் வந்து பல யாகங்களை வளர்த்தி சிவபெருமானை நோக்கி கடுமையான தவம் புரிகிறான். ஏராளமான ஆண்டுகள் வந்து தவம் புரிஞ்சதனுடைய பலனாக சிவபெருமான் வந்து அவன் முன்னாடி காட்சி தருகிறார். காட்சி தந்து உனக்கு என்ன மாதிரியான வரம் வேணும் கேளு, நீ ஏன் வந்து என்னை நோக்கி இவ்வளவு ஆண்டு காலமாக தவம் இருந்த அப்படிங்கிற மாதிரி வந்து சிவபெருமான் அந்தகாசுரனை பார்த்து கேட்கிறார். பிரபு, எனக்கு ஒரு வரம் வேணும், அது வந்து நான் இறந்ததுக்கு அப்புறம் எனது உடலை வந்து யாரும் எரிக்காமல் அந்த ஆன்மாவும் உடலும் மக்கி போய் அது வந்து கருங்கல் மலைகளாக வளரணும் இந்த உலகத்துல. அந்த கருங்கல் மலையை வந்து தெய்வ சிற்பங்களாக வடிவமைத்து சிற்பிகள் இதை கோயிலுக்கு வந்து கொடுத்து அந்த கோயில் மூலியமா அந்த சிற்பங்கள் மூலியமா என்னைய வந்து வழிபடுற மாதிரியான வரம் வந்து எனக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி அந்தகாசுரன் சிவபெருமான் கிட்ட ஒரு வரம் வந்து பெற்றுக்கொள்கிறான். அந்த வரத்தின் மூலமா இவன் வந்து சிறிது காலம் வாழ்ந்து இறந்தும் போனதுக்கு அப்புறம் கருங்கல் மலைகளை வெட்டி எடுத்துட்டு வந்து தெய்வ சிற்பங்களாக வடிவமைத்து அந்த சிற்பங்களை வந்து கோயில்ல வச்சு வழிபடுறாங்க. இதுதான் வந்து கோயில்ல இருக்கக்கூடிய சிற்பங்கள் கருப்பு நிறமாக கருங்கல்லால வடிவமைப்பதற்கான காரணம் அப்படின்னு சொல்லி போகநாதர் வந்து Bogar ஏழாயிரத்துல சொல்லியிருக்காங்க. இது மிக சுவாரஸ்யமான விஷயமா தான் வந்து தெரியுது. அதே போல இந்த அந்தகாசுரனை பற்றி வெவ்வேறு மாதிரியான கருத்துக்களும் கதைகளும் வந்து ஆன்லைன்ல வந்து இருக்கு. இந்த கோயில் சிற்பம் கருப்பு நிறமாக இருப்பதற்கான காரணம் இதுதான் அப்படின்னு இந்த நூல் மூலியமா நமக்கு தெளிவுபடுகிறது. அடுத்து இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோல வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நம்ம சேனலை வந்து ஸ்டேட்யூண்டா இருங்க. நன்றி, வணக்கம்.